இந்த murugan maanaadu வந்து நடத்த போறதாகவும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கு.
சனாதன தர்மத்துக்கு விரோதமாக எல்முருகன் போறாரு. முருகன் சனாதனத்தால் ஏற்றுக்கொள்ளப்படாத கடவுள். அது முருகனுக்கும் சிவபெருமானுக்கும் வேதங்கள்ல இடம் கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு? வில் யாத்திரை எடுக்கணும். ராமனுடைய வில்லத்தாண்டி எடுத்துக்கிட்டு ஊர்வலம் போகணும். ஏன் வருவான்? ஆக இன்னைக்கு பாருங்க, இங்க வந்து முருகன் வாழ்கன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அமித்ஷா ஆளாயிரு. அதுதான் பரிதாபம். நயினார் நாகேந்திரன் போய் சொல்லுங்க, ஷான்னாலே பயந்துகிட்டாரு. யார் பயந்தது? முருகனுக்கு வாழ்க்கை ஏன் சொல்றாரு, தமிழ் வாழ்க்கை ஏன் சொல்றாரு? ஸ்டாலினை கிட்ட பயந்து உளர்ன உளறல் தான். 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தோத்து போனவங்கம்மா சனாதனம். சமணருடைய தீபாவளியை ஏற்றுக்கிட்டாங்க. அசைவர்களாக இருந்த அந்த வந்தே ஆரியர்கள் சைவர்களாக மாறினாங்க. மாட்டை வந்து பலி கொடுக்கறத நிறுத்து, பசுவதையை நிறுத்தினாங்க. அவங்க கடவுளையே கை விட்டாங்க. பொழைக்கிற போகிற இடத்துல எது இருக்குதோ அதை பிடிச்சிக்கோ. அதனால தான் இன்னைக்கு இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே
thiruparankundram மலையை வந்து சிக்கந்தர் மலையா வந்து திமுகவினர் வந்து மாத்திருக்காங்க.
1949 தான் திமுகவே உண்டாச்சு. அப்போ இப்போ 60 வருஷமாக தான் அங்கே இருக்குது. கட்சியில் எவனா ஒருத்தர் ரெண்டு பேரும் மென்டலாக இருந்தால் பரவாயில்ல, கட்சி பூராமே மென்டலாக இருந்தால் என்னடா பண்ணுறது?
murugan maanaadu வந்து நடத்த போறதாகவும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அந்த முருகன் மாநாடுக்கு வந்து திருமாவளவன் ஒரு பதில் கொடுத்திருந்தாரு. முருகன் வந்து கண்டிப்பா பாஜகவுக்கு கை கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாநாடு பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதில் ஒரு விஷயம் தெளிவாக இருக்குது. ஏற்கனவே நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேன். எல்முருகன் வந்து வேல் யாத்திரை நடத்தினார் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? போலீஸ் பாதுகாப்போட தான் நடத்தினார். அதிமுக ஆட்சியில் இருந்தபோது நடத்தினார், அவங்க கூட்டணியில் இருக்கும்போது. அப்போ என்னை கேட்டாங்க, சனாதன தர்மத்துக்கு விரோதமாக எல்முருகன் போகிறாரு. முருகன் சனாதனத்தால் ஏற்றுக்கொள்ளப்படாத கடவுள், வேதங்களில் சொல்லப்படாத கடவுள். வேதங்களுக்கும் அவருக்கு முருகனுக்கும் சிவபெருமானுக்கும் வேதங்களில் இடம் கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு? சிவனும் முருகனும் வேதங்களில் சொல்லப்படாத கடவுள். நீ எந்த இதை எடுக்கணும்? வில் யாத்திரை எடுக்கணும். ராமனுடைய வில்லத்தான் நீ எடுத்துக்கிட்டு ஊர்வலம் போகணும். ஏன் வருவான் தமிழ்நாட்டில்? வேலை ஏன் எடுக்கிற? இங்கே வந்தால் நீ இது திராவிட கடவுளை தான் நீ கும்பிட்டு ஆகணும். இங்கே சனாதனத்துக்கு எதிராக இருந்த முருகனை தான் நீ கும்பிட்டு ஆகணும். இங்கே சனாதனம் பேசிட்டு இருக்க முடியாது. இது பெரியார் மண், இது திராவிட மண். இங்கே ஒன்றும் நடக்காது. சனாதனம் இங்கே வந்தபோது நாயன்மார்கள் 64 பேர் சிவனை ஏற்றுக்கிட்டவங்க, பெருமாளை ஏற்றுக்கிட்டவங்க 12 பேர், ஆழ்வார்கள் 12 பேர் தான். தமிழில் தான் அவங்க எல்லாமே எழுத வேண்டியதாக இருந்தது. காலாவதியான செத்த மொழி அவங்களால பயன்படுத்த முடியல. 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தோற்று போனவங்கம்மா சனாதனம். சமணருடைய தீபாவளியை ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க பழக்க வழக்கங்க அசைவர்களாக இருந்த அந்த வந்தே ஆரியர்கள் சைவர்களாக மாறினாங்க. மாட்டை வந்து பலி கொடுக்கறத நிறுத்து, பசுவதையை நிறுத்தினாங்க, யாகத்தை நிறுத்தினாங்க. எல்லாத்தையும் எல்லாமே நின்று போச்சு. இல்லை அப்புறம் எங்கே இருக்குது அவங்க கடவுளையே கை விட்டாங்க. பிரம்மாவுக்கு கோயிலெல்லாம் கிடையாது, இங்கெல்லாம் கட்டக்கூடாதுன்னு கோயில் இல்லை. இந்தியா முழுக்க பிரம்மனுக்கு எங்கே இருக்குது கோயில்? ஆக சனாதனம் என்னைக்கும் வெற்றி பெற்றதே கிடையாது. அந்த கடவுள்ல இருந்து எல்லாத்தையும் கை விட்டாங்க. பொழைக்கிற போகிற இடத்துல எது இருக்குதோ அதை பிடிச்சிக்கோ. அதனால தான் இன்னைக்கு இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே ராமருக்கு அங்கே கோயில் கட்டுறேன், இங்கே என்னத்துக்கு வேலை எடுக்கிற, வெளில எடுத்துக்கிட்டு போ, என்ன எத்தனை பேர் வர்றான்னு பாரு. ஆக இங்கே வந்தால் நீ திராவிடம் தான் பேசி ஆகணும். இங்கே வந்து உன் வேலையெல்லாம் காட்ட முடியாது. தமிழில் பேச முடியவில்லையேன்னாரு. உன்னை யார் கேட்டா? நீ ஹிந்தியில் பேசினாலும் உன்னை கேட்குறதா நாங்கள் இல்லை, நீ எதில் வேணாலும் பேசிக்கிட்டு போ. உட்காந்துக்கிற ஆளுங்களுக்கு என்ன புரிய போகுது?
இல்ல, பேச்சு ஆரம்பிக்கும் போதே முதல்ல அதுதான் சொல்லியிருந்தாரு. முருகனுக்கு வணக்கம் சொல்லி தமிழ்ல பேச முடியல, ரொம்ப வருத்தமா இருக்கு.
அது இங்கே வரும்போதெல்லாம் அதை சொல்லிட்டு இருக்காரு. யார் உன்னை கேட்டா? விட்டுருப்பா, தமிழை விட்டுருப்பா, அவ்வளோதான். மோடி வந்து திருக்குறள் சொல்லுவார், ஞாபகம் இருக்குதா? ஆளை விட்டா போதும் நான் போச்சு, விட்டுருங்க, எங்கள் மொழியை விட்டுருங்க, இப்படியெல்லாம் கசக்கி புழிஞ்சு இங்கே மாதிரி பண்ணாதீங்க. நீ கற்றுக்கிட்டு தான் ஆகணுங்கிற அவசியம் உண்டு. இதில் எல்லாம் அந்த காலம் இருந்தது. இந்திரா காந்தி தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் அந்த ஒரு ஸ்டண்ட் அடிப்பாங்க. மேடைக்கு வந்து ஏறணும்னு வணக்கம் அப்படிம்பாங்க. உடனே நம்ம ஆளுங்க கை தட்டி விசில் அடிச்சு தமிழில் வணக்கம் சொல்லிட்டாங்க. ஏண்டா அடிமை நாயே, உனக்கு இதுக்கு வணக்கம் சொன்னதுக்கு அவ அந்த அம்மா பின்னாடி போவியா? நீ ஆண்டுகிட்டு இருந்த பூமிடா அது. பாகிஸ்தானில் புஷ்டுன்னு ஒரு மொழி இருக்கு, தமிழ் தெரியுமில்ல? ஆப்கானிஸ்தான் புஷ்டு திராவிடர்கள் அவங்க கிளைம் பண்றாங்க, திராவிடர்கள் கிளைம் பண்றாங்க.
புஷ்டு.
ஹரப்பா மொகஞ்சதாரோ எல்லாமே திராவிட மொழிகள். இதெல்லாம் வந்து இவ்வளோ பழமையான, நம்ம வந்து வெளியே வந்துட்டோம், சிந்து நாகரிகத்தை விட்டு வெளியில வந்தோம். காரணம், அன்னைக்கு இருந்த இந்த திராவிட இனம் வந்து சைவர்களாக இருந்தாங்க. பசுவை வணங்கினவங்க, பசுவை கொண்டுகிட்டு வேடன்களாக இருந்தவனுங்க வந்து நம்மளை சூழ்ச்சியில் நம்மளை வெளியே துரத்திட்டாங்க. சூழ்ச்சியில் தான் வெளியே துரத்தலைன்னா இவங்க இறங்கி வந்துட்டாங்க. ஆனால் விந்திய மலைக்கு கீழே அவங்களால வர முடியல, அவங்களுடைய கலாச்சாரத்தை பெருசாக பரப்ப முடியல. ஆனால் என்ன ஆச்சு, திராவிட கலாச்சாரத்தை தான் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. யாகம் வளர்த்துறதை நிறுத்தினாங்க, பசுவத்தையை நிறுத்திவிட்டு பசுவை தெய்வமாக கும்பிட ஆரம்பித்தாங்க, தீபாவளி கொண்டாட ஆரம்பித்தாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் எங்கே இருக்குது சனாதனம், எங்கே இருக்குது? ஆக இன்றைக்கி பாருங்க, இங்கே வந்து முருகன் வாழ்கன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அமித்ஷா ஆளாயிருக்கு. அதுதான் பரிதாபம். நயினார் நாகேந்திரன்ட்ட சொல்லுங்க, ஷான்னாலே பயந்துக்கிட்டாரு. யார் பயந்தது? முருகனை வந்து முருகனுக்கு வாழ்க்கை ஏன் சொல்றாரு, தமிழ் வாழ்க்கை ஏன் சொல்றாரு? ஸ்டாலினை கண்டு பயந்து உளறன உளறல் தான் இதெல்லாமே.
திராவிட இயக்கத்தை கண்டு வளரணும் உளறல் தான் இவ்வளவு வந்து. அது போய் அந்த நயினார் நாகேந்திரன் சொல்லு.
thiruparankundram மலையை வந்து சிக்கந்தர் மலையா வந்து திமுகவினர் வந்து மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் முதல்ல சொன்ன பதில் தான். ஒரு கட்சியில் எவனா ஒருத்தர் ரெண்டு பேரும் மென்டலாக இருந்தால் பரவாயில்ல, கட்சி பூராவுமே மென்டலாக இருந்தால் என்ன பண்ணுறது? thiruparankundramத்தில் அந்த மசூதி எப்போ வந்தது, யார் ஆரம்பிச்சா? 1949 தான் திமுகவே உண்டாச்சு. அப்போ இப்போ 60 வருஷமாக தான் அங்கே இருக்குது. மதுரையை பற்றி ஒன்றும் தெரியாதவனுங்களாக இருக்காரு. முஸ்லீம் அங்கே வந்து சிக்கந்தர் மசூதியை வைக்க வேண்டிய அவசியம் யாருக்கு என்ன இருக்குது? அது மாலிக்கப்பூர் வந்தபோது மாலிக்கப்பூர் படையெடுப்பில் வந்து பல இடங்கள் சேதப்பட்டது, படுத்தப்பட்டது. காஞ்சிபுரத்தில் இருக்கிற பெரிய பெரிய கோயில்களில் இருக்கிற சிலைகள்லாம் உடச்சி போட்டு தான் வந்தான். அவனுக்கு பயந்து தான் பல பேர் வந்து முஸ்லீமாக மாறினாங்க. அவனுடைய படையெடுப்பே வந்து காஞ்சிபுரத்தை தாண்டி தான் வந்தது. அவன் படையெடுத்து போன இடத்துல எல்லாமே வந்து அவங்கெல்லாம் முஸ்லீமாக மாறினாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் அவ்வளோ பெரிய முஸ்லீம்கள் இருக்கிறதுக்கு இது, அதாவது அந்த இடமெல்லாம் அவங்க அவங்க ஊரெல்லாமே இருக்குது. சில ஊரெல்லாம் அந்த அவங்களுக்குன்னே இருக்கிற ஊர்கள், அந்த ஊரெல்லாமே வந்து முஸ்லீமாக மாறினதுக்கு காரணம் மாலிகபூருடைய படையெடுப்பு. அந்த பாட்டே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பெண்ணாக இருக்கிறதா இருந்தாலும் நான் சொல்கிறேன், அப்போ முஸ்லீம்கள் இந்த மாலிகபூர் வர்றதுக்கு முன்னாடி நம்முடைய பெண்கள் வந்து மார்புக்கு துணி போட்டதில்லை. பாட்டே ஒன்று உண்டு, டெல்லி துருக்கர் செய்த வழக்கமடி பெண்கள் திரையிட்டு முகமலர் மறைத்து வைத்தல். அந்த முக்காடு போடுற பழக்கமே அந்த இவங்க வர்றது பெண்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக உடம்ப பூரா மூடுற பழக்கம் அப்போ தான் வந்தது. நீங்கள் கோயிலுக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த சிலைகள் வந்து இப்போ ராணியனுடைய சிலைகளுக்கு அம்மனுடைய சிலைகள் எல்லாமே வந்து மேலே துணி இருக்காது, அப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருந்தது. மாலிகபூர் படையெடுப்பு பிறகு தான் இந்த மார்பை மூடுற வழக்கமே வந்தது. அதையும் வந்து இந்த ஆரிய வந்தேரிகள் வந்து நாகர்கோயிலில் ஒரு பெரிய அட்டகாசம் பண்ணாங்க. தோல் சீலை போராட்டம்னு ஒன்று நடத்தும். இது சம்மந்தமில்லாத இது. என் தோல் சீலை போராட்டம் என்னன்னாக்கா, ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்த பெண்கள் மார்பை மூடக்கூடாதுன்னு இது போட்டாங்க, ஆர்டர் போட்டாங்க.
ஆர்டர் போட்டுரு.
இந்த இவனுக்கு பண்ணது அப்போ திருவனந்தபுரத்தோடு அது சேர்ந்திருந்தது நாகர்கோவில். அது மாத்திரம் இல்லாமல் என்ன சைஸில் இருந்தோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி வரியும் போட்டாங்க. வைகுண்ட சுவாமிங்கிறவர் தான் வந்து போராட்டம் நடத்தினார். என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த போராட்டத்துக்கு பிறகு தான் அந்த அந்த இனத்து பெண்கள், அந்த ஜாதிக்கார பெண்களுக்கு முந்தாணி போடுற அனுமதி கிடைச்சிது. தோள் சீலை போராட்டம்னு பேர். இன்னொரு போராட்டம் என்ன தெரியுமா? கேரளாவில் இருக்கிற நாயர் குலத்து பெண்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டாக்கா முதல் இரவு அந்த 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 ஊரில் இருக்கிற கோயில் நம்பூதிரி இருக்கானே அவனோட உறவு வச்சுக்கிட்ட பிறகு தான் தன் கணவனோட உறவு வச்சுக்க முடியும். அது தெரியுமா உங்களுக்கு? இதை எதிர்த்து மன்னத் பத்மநாபன்ற ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினார்.
நாயர் இனத்தைச் சேர்ந்த நடிகை பத்மினி எல்லாம் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. திருவனந்தபுரம் மகாராஜா, கடைசியாக இருந்த மகாராஜா தாசவஞ்சி பால ராமவர்மா, அவர் கல்யாணமே பண்ணிக்காம விட்டார். என்னன்னா அவர் நாயர் இதை சேர்ந்தவர், நம்பூதிரியோட செக்ஸ் வச்சுக்கிட்ட அப்புறம் எனக்கு வேண்டான்னு. அது மாதிரி அந்த அட்டகாசம் பண்ணுது. அதில் இன்னும் என்ன வேடிக்கைன்னா, இவன் நம்பூதிரி, நாயர் வந்து தாழ்ந்த ஜாதி, கீழ் ஜாதி, வீட்டுக்குள்ளார வர மாட்டான். இவன் திண்ணையில தான் இருப்பான். அந்த பெண் வெளியில் வரணும். இந்த கொடுமையெல்லாம் பண்ணானுங்க இவனுங்க. அதெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு இன்னைக்கு வந்திருக்கிறோம். இப்போ வந்து சிக்கந்தர் மலையை வந்து திமுக தான் கொடுத்ததுன்னு வந்து இவனுக்கு சொல்கிறானுங்கன்னா, இவனுங்களுக்கு போய் பதில் சொல்லி நம்ம நான் கடைசியில் பார்த்தா நான் முட்டாளா அவங்க முட்டாளான்னு தெரியாமல் போய்டும். அவங்கக்கிட்ட போய் என்னத்து பேசுறது? அதை போன தடவை இதை ஆரம்பித்தாங்க. திருப்பரங்குன்றத்து மக்கள் வந்தாங்க, இந்த பக்கம் ஏதாவது அது மாதிரி பேசிட்டு வந்தோம் தொலைச்சி போடுவாங்க. நாங்கள் அப்புறம் தான் ஓடி வந்துட்டாங்க. இல்லாட்டி இது வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலுக்கு முன்பாகவே இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாங்க. அது ஃப்ளாப் ஆனது கூட தான் அதுக்கு போனாங்க. காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் அவங்க வழக்கமாக எலெக்ஷன் டைமில் நடத்துறதா. இன்றைக்கி ஒன்றும் மத கலவரத்தை உண்டாக்க முடியல. அதுக்கு பதிலாக தீவிரவாத தாக்குதல் கொண்டு வந்துட்டாங்க. அதையும் நியாயப்படுத்த பார்க்குறாங்க, ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது. இன்றைக்கி கூட தன்மாறிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்தை எல்லாம் அந்த கமிட்டியெல்லாம் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் thank பண்ணுறாங்க. பாகிஸ்தான் அந்த மாதிரி ஒரு கமிட்டி அனுப்பலையே. பாகிஸ்தானுக்கு எகென்ஸ்டாக நீ ஒரு கமிட்டி அனுப்புகிற, அதை இந்தியாவுக்கு அவங்க இந்தியா சொல்கிறது தப்புன்னு பாகிஸ்தான் கவலைப்பட்டுக்க வேண்டிய அவங்களுக்கு தெரியும் எது உண்மைன்னு. அவங்க கமிட்டி அனுப்பலை, நீ தான் கமிட்டி அனுப்பிச்சு வந்து உன்னை நியாயப்படுத்திக்க பார்க்குற. அப்போ இதெல்லாம் நம்ம பேசினாக்கா ஆன்டி இண்டியன் வாங்க, நம்ம ரெண்டு பேர்த்து ஜெயிலில் போட்டுருவாங்க. ரொம்ப இதை தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, சிக்கந்தர் மலையை சிக்கந்தர் மசூதி வச்சது திமுகன்னு சொல்கிறவங்ககிட்ட போய் நம்ம என்னத்தை பதில் சொல்கிறோம்? மறுபடியும் அதே தான், கட்சியில் எவனோ ஒருத்தர் 2 பேர் மென்டலாக இருந்தால் பதில் சொல்லலாம். கட்சி பூராமே மென்டலாக இருந்தால் எப்படி பதில் சொல்கிறது?
இவ்வளோ நேரம் வந்து அரசியல் ரீதியா நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொடுக்க ரொம்ப நன்றி சார்.